மெமரிஸில் ஸோ அதுக்காக பண்ணேன் பட் அ பிக் தேங்க்யூ டு பி வேக் இன் இஸ் என்டையர் டீம் அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க இந்த என்டையர் டப்பிங் ப்ராசஸில் ஸோ தட்ஸ் ஹவு முஃபாஸ் ஐ ஹாப்பி ஓகே தேங்க் யூ தேங்க் யூ சார் அடுத்தபடியாக அசோக் செல்வன் அவர்கள் டாக்கா அப்படி இந்த கதாபாத்திரம் ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல வெளியில் வந்து உங்களை பிரின்ஸ் சாமிங் அப்படின்னு சொல்கிறாங்க ரொம்ப பிடிச்சிது அதில் ஜெரமி ஆயின் சூப்பராக பண்ணியிருப்பார் ஸோ அட்லீஸ்ட் அனிமேஷன் ஒரு வில்லனாக பண்ணலாமே அப்படின்னு but i really really enjoyed the process first day konjam kashtapatta we were just discussing amma <laughs> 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 ippo nam entertainment agapodu plus enadhu five plus otts 800 plus blockbuster movies adhuvu 1 plus 2 plus 3 plus மல்டி பிளஸ் லாங்குவேஜஸ் எக்ஸ்க்ளூசிவ் மூவிஸ் பிராண்ட் நியூ வெப் சீரிஸ் இன்ட்ரெஸ்டிங் ஆன ஷார்ட் மூவிஸ் வாவ் இதுல இவ்வளவு ப்ளஸ் இருக்கா இதுல இருக்க ஒரே ஒரு மைனஸ் அதுவும் நமக்கு ப்ளஸ் தான் மற்ற எல்லா ஓடிடி விட மைனஸ் பிரைஸ்ல அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபா தான் ஓடிடி டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை ப்ளஸ் ஆக்கிட்டேன் அப்ப நீங்க ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப் உடனே டவுன்லோட் பண்ணுங்க ஓடிடி பிளஸ் இதுல எல்லாமே ப்ளஸ் தெரியல ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இந்த மாதிரி படத்துக்கு வாய்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி பட் அக்காவோட குழந்தைங்களுக்காக பண்ணேன் அண்ட் லைக் எவ்ரி சைல்டு ஐ சின்ன வயசுலேருந்து லாயன் கிங் இருக்கும் அவங்களோட அந்த சைல்டுஹுட் மெமரிஸில் ஸோ அதுக்காக பண்ணேன் பட் பிக் தேங்க்யூ தான் ஹெல்ப் பண்ணாங்க இந்த டப்பிங் ப்ராசஸில் ஸோ தட்ஸ் ஹவு ஓகே சார் அடுத்தபடியாக அசோக் செல்வன் அவர்கள் டாக்கா அப்படி இந்த கதாபாத்திரம் ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல வெளியில் வந்து உங்களை பிரின்ஸ் சாமிங் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ ஆல்ரெடி ஒரு கேரக்டர் நேம் வரை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஸோ இப்படி வந்து ஒரு டிஸ்னி மூவியில் இந்த மாதிரி எல்லாரும் ஆச்சரியப்படுற ஒரு படத்துடைய ஒரு கேரக்டரில் வாய்ஸாக இருக்கும் அப்படின்றப்ப ஹவு ஹாப்பி ஆயும் வன் வாட் இஸ் இட் ஃபீல் டு அந்த ஒரு அப்ரோச் வந்தப்போ வாட் வாஸ் யூர் ரெஸ்பான்ஸ் தென் வளரும்போது போது படம் அது அர்ஜுன் சொன்ன மாதிரி அவங்க அக்கா குழந்தைகளுக்காக பண்ண மாதிரி நான் எனக்குள்ளே இருக்கிற என்னோடய குழந்தையார் என்ன பண்ணுது என்னோடய எல்லாருக்குள்ளேயும் ஒரு இன்சைடில் ஒரு சைல்டு இருக்கும் ஸோ அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டுமே பண்ணுது இதனால் இது கிடைக்கும் அதனால் அது கிடைக்கும் அப்படிலாம் எல்லாமே வெறும் இதை கேட்டோடனே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன் இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு சைல்ட்ஹுட்டில் ஃபேவரட்டான ஒரு படத்தில் ஒரு வாய்ஸ் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு எந்த அளவுக்கு சிம்பா முஃபாஸா பிடிச்சோ அந்தளவுக்கு ஸ்காரும் பிடிச்சிது அதில் ஜெரமி அயின் சூப்பராக பண்ணியிருப்பார் ஸோ அட்லீஸ்ட் அனிமேஷன் ஒரு வில்லனா பண்ணலாமே அப்படின்னு பட் ஐ ரியலி என்ஜாய்ட் த ப்ராசஸ் என்ஸ் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் ஜஸ்ட் ஆமாம் எப்படி ஒரு ஒரு லைனுக்கு எப்படா டப் பண்றது அப்படின்னு பட் யா லைக் விவேக் மேட் இட் ஈஸியர் அழகான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சார் மச் ரோபசங்கர் சார் உங்களுக்கு இது வந்து ஆல்ரெடி டூ தௌசண்ட் நைன்டீனில் லயன் கிங்கில் வந்து இதே கேரக்டர் பும்பா அப்படின்ற கேரக்டர் நீங்கள் தான் வாய்ஸ் ஆர்டிஸ்ட் ஆயிருந்தீங்க ஸோ திருப்பியும் ஹவு டஸ் இட் ஃபீல் டு கம் பேக் அண்ட் அதே மாதிரி பும்பா அப்படின்ற கேரக்டர் வந்து டிமான் அப்படின்றது வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா இந்த கதையில் நிஜ லைஃப்பில் உங்களுடைய டிமான் யார் சார் என் ஒய்ஃப் தான் வா ஃபஸ்ட்டு டிஸ்னிக்கு நன்றி அண்ட் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் நன்றி நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே நாங்கள் அந்த லைன் கிங் பண்ணதுனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாகிடுச்சு ரெண்டாவது நம்மளுடைய ஆடியன்ஸுடைய பல்ஸுக்கு ஏற்ற மாதிரி என்ன பஞ்சர்ஸ் போட்டால் சிரிப்பாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சதுனால நிறைய ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க அதுக்கு வந்து ஃபேக்ஸாக இருக்கிற மாதிரி ரொம்ப நன்றி ஏன்னா இதுலேயே பார்த்தீங்கனாலுமே நிறைய என்னுடைய ஓன் டைலாக் தான் போட்டிருப்பேன் எம் நாட் அஸ் ஹீரோடா எம் ஹீரோடா அந்த ஏப்பம் விட்டு கேஸ் விடும்போது கூட உனக்கு அடி எனக்கு அடி இந்த மாதிரி நிறைய பஞ்சர்ஸ் ஸ்பாட்டில் போட்டதான் அதெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகி குட்டிஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க

ஸோ அது அண்ணா சொன்ன மாதிரி நீங்கள் டூ தௌசண்ட் நைன்டீனில் லைன் கிங்லேயுமே இதே ஒரு வாய்ஸ் கொடுத்துருந்தீங்க மறுபடியும் அது கொடுத்தப்போ எவ்வளோ ஒரு ஒரு ஃபேசினேஷன் இருந்தது என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு இந்த செகண்ட் இதில் வணக்கம் நல்லா இருக்கீங்களா உங்களெல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம் இது நம்ம நடிக்க வந்ததே பெரிய ஆக்சிடெண்ட் தான் எங்கள் தலைவர் முன்னாடி நிற்கிறதும் அது பெரிய பாக்கியம் தான் அது நம்ம மகரக்கட்டைக்கெல்லாம் போய் நடிக்க போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் ஆனால் அதை தாண்டி ஃபஸ்ட்டு கிங்க்கு டூ தௌசண்ட் நைன்டீனில் பேச கூப்பிடும்போதுதாப்பாக இருக்கட்டும் டிஸ்னிலேருந்து கூப்பிடும்போது அதை நான் வந்து பெருசாக நினைக்கல அது அது எனக்கு தெரியல இந்த லைன்கிங்கை பற்றி எனக்கு எதுவுமே தெரியல பட்டு நான் வீட்டில் ஸ்பீக்கர் போட்டு பேசையில் இல்லை என் பையன் கிங்க்கு பேச வரீங்களான்னு கேட்டோடனே இல்லை சார் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு ஒரு வேலையும் கிடையாது சும்மா சொல்கிறதா வேலை இருக்குன்னு உடனே அவங்க எப்பா லைன் கிங்குப்பா அம்மாப்பா சாப்பா எப்பா அக்குணா மட்டாடா அப்பான்னு கேட்குன்னு கத்திட்டாங்க இது என்னடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டு போயே நான் டப் பண்ணேன் நம்மளுக்கு என்னென்னா ஒரு படத்தில் நடிக்கிறோம் இப்போ ஃபஸ்ட்டு போலார் எக்ஸ்பிரஸ்னு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி ஒரு படம் வந்துச்சு அந்த போலார் எக்ஸ்பிரஸில் வந்து பெரிய பெரிய ஹாலிவுட் ஹீரோஸ் எல்லாம் அந்த இருக்க அனிமேஷன் அந்த இருக்குது கேரக்டருக்கு பேசிட்டு போனேன் ஸோ நம்ம ஆக்ட் பண்ணுறோம் நம்ம குரலில் போய் எங்கேயாவது ஒரு பெரிய படத்தில் டப்பிங் மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களா இப்போ டிஸ்னியோட அவென்ச்சர்ஸ்லாம் இருக்குது அதில் எத்தனோர் ஹீரோஸ் இருக்காங்க ஆனால் அந்த ஹீரோஸ்க்குலாம் நான் பேசினா அவன் அது எடுத்து வந்துக்கிட்டு இருக்கையில இப்படி கையை காட்டி நிற்பாங்க நம்மளாம் பேசினா சிரிச்சுடுவாங்க அதனால் அதுக்கெல்லாம் பேச முடியாது ஆனால் நம்மளுக்கு எது பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கும்போது எனக்கு இந்த டீம் ஒன்று வந்துச்சு ஸோ இந்த டீம் ஒன்றுக்கு நம்ம பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் பேசினேன் அது டூ தௌசண்ட் நைன்டீனில் அக்செப்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு என்னமோ ஒரு பதினஞ்சு இருபது ஹிட்டு படத்தில் நடித்த மாதிரி இது பெரிய பெருமையாக இருக்குது எனக்கு அதுலேருந்து அவங்க டிஸ்னிலேருந்து லண்டன்லேருந்து வர கிஃப்டாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் எங்கள் வீட்டில் அதை யூஸ் பண்ணாமே வச்சுருக்காங்க ஏன்னா இட்ஸ் ஃப்ரம் டிஸ்னி அந்த டிஸ்னியில் நம்ம ஒரு பார்க்கு நம்ம அணிலா எறும்பா ஒரு சாண்டா என்னன்னு தெரியல பட் அந்த டிஸ்னியில் நம்ம ஒரு திரையிருக்கோம் அப்படின்ருக்கு ஒரு செக் வந்தால் கூட ஒரு டிஸ்னின்னு போட்டிருக்கு செக்கு கூட போடல நிறியா நீ ஏய்யா நீ படுத்த செக்கு கூட அப்படியே வச்சிருக்கியா இல்லயா முஸ்டாவில் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காயா செக்கு என்ன சார் கேஸ் பண்ணுறேன் இது நீ பேச முடியா ரெண்டு நிமிஷம் தான் ஏயா

நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னாங்க ஸோ அந்த இதில் சர்சை இருக்க ஒரு நல்ல விஷயமே நல்லா இருக்குது அப்போ பேசும்போது நல்லா இருந்துச்சு குரல் இப்போ வேறு மாதிரி பேசின ஆளே சரியில்லை அப்படின்னு இல்லாமல் இப்பயும் அதே குரலில் இந்த டிஸ்னியில் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் முஃபாஸாக உள்ள எங்கள் தலைவர் என் தம்பி அர்ஜுன் அப்புறம் ரோபோ செல்வன் வி டிவி இவங்களோட பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த தமிழில் இந்த டிஸ்னியோட படத்துக்கு நான் பேசினது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்றாக இருக்கும் இதுக்கடுத்து டாக்காவாக எடுத்தாலும் சரி எங்கள் டீமோன் பூமாவாக எடுத்தாலும் சரி டிஸ்னியில் அப்படி நான் இருப்பேன் அப்படியே இல்லாட்டியும் யாராவது தப்பிங் பேச வந்தால் அவங்கள நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அந்த கேரக்டருக்கு நான் தான் பேசுவேன் அப்படின்னு உறுதியாக சொல்லி இந்த ஒரு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த டிஸ்னிக்கும் விவேக்குக்கும் பிரதாப்புக்கும் எங்கள் சக நடிகர்களுக்கும் இந்த வாய்ஸோட டேலண்ட்டை பெருசாக பண்ணணும்னு இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ண உங்களுக்கும் என்னோட நன்றி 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 தேங்க்யூ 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 ஸோ மச் சார் ஸோ எஸ் இப்போ வந்து அடுத்ததா யங் ரஃபி ரஃபேக்கி அப்படின்ற கேரக்டர் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க நம்முடைய வி சார் ஆக்சுவலி விடிவி டிவி கணேஷ் சார் மீட் பண்ணுறது வரைக்கும் நான் யோசிச்சுட்டு இருந்தேன் படத்துக்காக தான் அவருடைய பேசுகிறாரு அவரோட வாய்ஸ் வந்து அப்படி அந்த ஒரு டோனில் எடுத்து பேசுகிறாரு அப்படின்ட்டு பட் நிஜ லைஃப்லையுமே அப்படிதான் தான் அப்படின்றது அப்படி நேரில் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆகிடுச்சு அதையும் தாண்டி இப்படி ஒரு இந்த குழந்தைங்களுடைய ஃபில்ம்ல வந்து அவர் ஒரு கேரக்டர் பேசியிருக்காரு அப்படின்றப்போ ஐ திங்க் அது இன்னொரு லெவல் எக்ஸைட்மெண்ட் எப்படி பேசியிருப்பாரு ஹவு இட் உட் டர்ன்ட் அவுட் அப்படின்ட்டு ஸோ ஹவு இஸ் யூர் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் வித் ஆனால் இந்த முகாசால குரங்குக்கு அந்த ஆள் தான் பேசின கரெக்டாக இருக்குன்னு செலக்ட் பண்ண அத்தனை தேர்வாளர்களுக்கு ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ குட் ஈவினிங் எவ்ரிபடி ஆக்சுவலி இப்போதான் எனக்கு தெரியும் இந்த கேரக்டர்லாம் இதில் பேசியிருக்காங்க ஏன்னா என்னை இது வரைக்கும் நான் இல்லை ஏன்னா என்னை டப்பிங் கொடுக்கும்போது கூட இந்த விவேக் வந்து ஒன்றுமே சொல்ல இந்த ஒரு யங் முஃபர் இது ரஃபிக்கு நீங்கள் தான் பேசணும் சார் சரி டிஸ்னி ஆச்சே சரி போய் பேசலாம் அப்படின்ட்டு வந்து பேசினேன் உண்மையிலேயே அது பேச பேச எனக்கு அது உள்ளே இருக்க வார்த்தைகள்லாம் பசங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஏன்னா அந்த கிங்கையே கலாய்க்கும் அந்த குரங்கு ஒரு கொம்பை வச்சு கெங்குக்கு திடீர்னு டேஞ்சர்னுதும் இறங்கி சண்டை செய்யும் இப்படிலாம் பார்த்ததும் நிஜ வாழ்க்கையிலே நம்மளுக்கு அதில் நிறைய அர்த்தங்கள் சேருது அது இந்த குழந்தைங்களுக்கு செம்ம ரீச் ஆகுன்றது அப்போ தான் தெரியுது அப்போ தான் அதே மாதிரி தான் இங்கே வந்த பிறகு இதை தெரியுது இவ்வளோ கேரக்டர் இது உள்ளே பேசியிருக்காங்க அப்படின்னு ஏன்னா அந்த ட்ரெய்லர் அதெல்லாம் பார்க்கும்போது கூட நான் அவ்வளோவா சங்கர் சிங்கம் புலி இவங்க தான் கழிச்சு பேசியிருப்பாங்க அப்படின்னு நினச்சேன் அப்புறம் பார்த்தா அண்ணன் இருக்கார் எல்லாமே சூப்பர் வாய்ஸ் இதில் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த அளவுக்கு இந்த இந்த படம் டிஸ்னி இது ஆல் ஓவர் த வேர்ல்டு யூனிவர்ஸ் ரிலீஸ் இது ஆனால் இந்த தமிழில் எடுத்துக்கின ஒரு ஸ்ட்ரெயின் தட் மீன்ஸ் தட் விவேக் ஒவ்வொரு வாய்ஸும் பெக்குலியரானது எடுத்து தனியாக அவங்கவுங்கள அப்ரோச் பண்ணி பேச வச்சது பெரிய விஷயம் ஆட்ஸ் ஆக்ஸப்ட் டு விவேக் இது டிஸ்னியே தெரிஞ்சுக்கணும் அதே மாதிரி டிஸ்னிக்கு ஆகும் இது தமிழில் தான் பெரிய கலெக்ஷனும் ஆகும் ஏன்னா அந்த அளவுக்கு அதில் மெனக்கெட்டுருக்காங்கன்னு சொல்ல வரேன் ஏன்னா அது ஒரிஜினல் லைன்ஸ்லாம் பேசவே முடியாது ஏன்னா ஆஃப்ரிக்கனில் பாட்டி இருப்பாங்க அந்த அளவு ஆனால் கரெக்டாக பாடுறாங்க பின்னாடி இருந்துட்டு சார் இன்ஜினியர் ரூம்லேருந்து ஏங்க இந்த பாட்டை பாடிடுங்க ஒன்றுங்க எந்த பாட்டுனா அதில் வரும் இப்போ கேட்டிங்கன்னா தமிழ் ஆஃப்ரிக்கன் லாங்குவேஜ் அது பாடம் வெஸ்ட்டாக என்ன இது என்ன ஆகிப்போச்சுன்னா ட்ராவலில் இருக்கும்போது ஃப்ளைட்டில் இது போட்டு நான் பாட்டு பாடினே இருக்கேன் பக்கத்தில் ஒரு பொண்ணு பேஜார் ஆகிடுச்சு இது என்ன லாங்குவேஜ் இருந்தேன் இட்ஸ் லைன் கிங் அப்படின்னேன் ஸோ அந்த அளவுக்கு மெமரி சிப்பில் ஏறிடுச்சு அந்த சாங்ஸ்லாம் ஸோ பசங்களுக்கு அப்போ எவ்வளோ கேட்சியாக இருக்கும் அப்படின்றது தெரியுது ஸோ இந்த படம் கண்டிப்பாக பெரிய ஹிட்டாகவும் அது இந்த லாங்குவேஜஸில் நம்மளது தான் பின்னிடும் ஏன்னா அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் பேசியிருக்காங்க இன்க்ளூடிங் மீ ஸோ அதனால் இந்த கதை இப்படி தான் பேசும்போது இதை விட்டுட்டு நான் சினிமா எடுத்தேன் படித்தேன் இதெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ செக்கு இவர் போடலையா யனாவது சரிப்பான் வாங்கிறதுக்கு முன்னாடியே பேங்க் அந்த ஆள் செக்கு வருதுடா டேய் அங்கே போய் நில்லுன்ட்டு அந்த ஏன்னா இந்த ஆள் கேரக்டர் எனக்கு தெரியும் நல்லா

தேங்க்யூ சார் கேரக்டர் ஆக்சுவலி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் நியூ அடிஷன் டுஷன் எவ்ரி கேரக்டர் ஸ்பீக்ஸ் அதில் வந்து ரொம்ப கணீனான குரலாக இருக்கணுமா இருக்கட்டும் இல்லை ரொம்ப மென்மையாக பேச வேண்டிய குரலாக இருக்கட்டும் ரொம்ப அழகாக அதை சட்டலா கேரி பண்ற ஒரு நுவான்சிஸ் தெரிஞ்ச ஒரு வாய்ஸ் ஆர்டிஸ்ட் நான் சொல்லுவேன் இதுக்கு முன்னாடி வந்து ஐ ஐ பிலீஃப் தேர்ஸ் அ வெரி வெரி ஹியூஜ் ஹேட்ஃபுல் நிறைய படங்கள் பேசியிருக்காங்க பட் பிஎஃப்ஜி அப்படின்ற படத்துடைய ஹியூஜ் சக்சஸ் வந்து ஐ திங்க் தட் செட்ஸ் ஒரு மார்க் ஃபை யூ அதுக்கப்புறம் ஐ திங்க் இது வந்து ஒரு பெரிய இதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன் சேட் யார் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் வைட் மோர் ஃபாஸ்ட் ஆ ரொம்ப நாள் கழிச்சு இப்போ திரையாளர் நண்பர்களை ஊடக நண்பர்களை பார்க்குறேன் சந்திக்கிறேன் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் மரியாதையும் நன்றியும் தேங்க்ஸ் டு டிஸ்னி ஃபார் திஸ் கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி தட்ஸ் வாட் அது தான் ஃபர்ஸ்ட்டு எங்கள் எல்லாருக்குமே வரும் தேங்க்ஸ் டு டிஸ்னி தான் வரும் ஏன்னா இட்ஸ் அ கிரேட் ஆனர் ஏன்னா டிஸ்னி வந்து உண்மையாகவே பெரிய வாய்ஸ் கொடுத்துருக்கோன்றதை வந்து எங்களோடு சேர்ந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது நான் நடிக்கிறதுக்கு முன்னால் எனக்கு நடிப்பு வாய்ப்பு வராதுன்னு டப்பிங் ஆர்டிஸ்டாக தான் நான் வந்து என்னுடைய சினிமா துறையை நான் ஆரம்பித்தேன் நான் அப்போ நான் ஃபஸ்ட்டு பேசுகிறதே வந்து ஒரு பாம்புக்கு தான் ஆருர்தாஸ் அவர்கள் வந்து எங்களையும் வாழ விடுங்கள்னு ஒரு மிருகங்கள் ஒரு ஒரு பா ஒரு இந்த தெருவில் குரங்கு பாம்பெல்லாம் வச்சு விளையாட்டு காமிப்பாங்களே அவங்க கிட்டேருந்தே இதெல்லாம் தப்பிச்சு போயிடும் அவங்களுக்குள்ளே நடக்கிற கதை அதில் வந்து நான் வந்து பாம்பாக தான் ஃபஸ்ட்டு நடித்தேன் ஸோ இப்போ வந்து சிங்கத்தில் நின்று இருக்குது ஸோ ஐ வாஸ் டூ எக்ஸைட்டட் ஒன் ஐ காட் திஸ் ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பிக் ஜெயண்ட் அதில் வந்து ஸ்பீல்ஸ் பர்கோட படம் அதில் வந்து அந்த முக்கிய கதாபாத்திரத்துக்கு நான் நான் பண்ணேன் பட் ஆனால் இதில் வந்து ஒரு ஒரு மிருகம்னு சொல்ல முடியாது ஏன்னா அந்த படத்தை பார்க்கும்போது யூ டோன்ட் ஃபீல் தட் தே ஆர் அனிமல்ஸ் இல்லையா அது எங்களை விட பெரிய பெரிய நடிகர்களாக இருக்குது அதுக்கு வாய்ஸ் கொடுக்கறதே இட் வாஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸோ இட் வாஸ் வெரி நைஸ் த வாஸ் லேர்னிங் ஃப்ரம் போத் த சைட்ஸ் விவேக் உண்மையாகவே வந்து ஏன்னா வழக்கமான ஒரு டப்பிங் படம்னா அது வந்து வார்த்தைகளை போகிறது ரொம்ப ஈஸி ஆனால் ஒரு சிங்கத்துக்காக மனிதர்கள் அல்லாத ஒரு முகம்ன்னும் போது அதனுடைய லிப்பு அசைவுன்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு நம்ம எல்லாருமே அதுதான் என்ஜாய் பண்ணியிருப்போம் இல்லையா ஏன்னா லிப்புன்னா ஒரு யார் யாருடைய லிப்பு இருந்தாலும் அதை பார்த்து பேசிடலாம் ஏன்னா இது ஒவ்வொரு லிப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது குரங்குக்கு ஒரு மாதிரியா இருக்குது சிங்கத்துக்குள்ளேயே வேற வேற மாதிரியா இருக்குது பட் இட் வாஸ் அ கிரேட் லேர்னிங் நான் குரங்கு குரங்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஏன்னா குரங்குலேருந்தா மனிதன் பிறந்தானே அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைச்சேன் ஓகே ஸோ ஸோ ஐம் ஸோ எக்ஸைட்டட் ஒரே ஒரு நிமிஷம் அதிகமாக இருந்துச்சுன்னா நான் ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை அசோக் ஜெல் உனக்கு தெரியும் ஐ ஆல்வேஸ் வாண்டட் டு தியரட்டைஸ் த வே ஆஃப் ஆக்டிங் இன் தமிழ் ஃபிலிம்ஸ் அதை பற்றி நிறைய பேசியிருக்கேன் நான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் வந்து இதை தியரட்டைஸ் பண்ணணும் இதுக்கு ஒரு ஒரு தியரி கொண்டு வரணும்னு நான் வந்து அப்பப்போ முயற்சி பண்ணுவேன் ஏன்னா நான் நடிகனாகும் போது இதெல்லாமே எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சுன்னும்போது ரொம்ப நாளைக்கு முன்னால் வந்து நான் வந்து ஒரு அறுபது எழுபது பக்கங்கள் வந்து நான் முடிச்சுட்டேன் பெரிய கொம்பன் மாதிரி நினச்சிக்கிட்டு முடிச்சுட்டேன் அப்போ தான் லயன் கிங் ஃபர்ஸ்ட் லைன் கிங் ரிலீஸ் ஆகுது டூ டி இப்போது இது த்ரீ டி எல்லாம் கிடையாது டூ டியில் வந்து லைன் கிங் ரிலீஸ் ஆகுது அந்த ஒரு பர்டிகுலர் காட்சியில் வந்து அப்பா சிங்கம் இறங்க போகுது இறந்து போகுது அந்த ஸ்டாம்ப்ல ஒரு அந்த குட்டி சிங்கம் வந்து அந்த இறந்து போன அப்பாவை சுற்றி சுற்றி வந்து அப்பா எழுந்திருப்பா அப்பா எழுந்திருப்பான்னு சொல்லணும் எனக்கு அழுகையாக வருது நான் தான் ரொம்ப ஓவரா எக்ஸைட் இப்படி பக்கத்துல பார்த்தா பக்கத்துல இருக்க அழுகுறான் எட்டி பார்த்தா அவனும் அழுகுறான் நான் எழுதுன எழுது எழுபது பக்கங்களை அப்படியே கிழிச்சு போட்டேன் நான் ஒரு கோடுகளால ஒரு உணர்ச்சியை வந்து கடத்த முடியும்னா நான் என்ன பெரிய தீரியடைஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் தட் வாஸ் கனெக்ஷன் வித் வித் லைன்ஸ் ஆஃப் டிஸ்னி எனக்கு வந்து பெருமை உண்மையாகவே பெருமை என்ன நான் டப்பிங் ஆர்டிஸ்டா ஆரம்பிச்சேன்

ஒரு பிக்சர் இப்ப உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போது பிளஸ் பை பிளஸ் ஓடி எயிட் ஹண்ட்ரட் பிளஸ் பிளாக் பஸ்டர் மூவிஸ் ஒன் பிளஸ் டூ ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் மல்டிபிளஸ் லாங்குவேஜஸ் எக்ஸ்பிளூசி மூவிஸ் பிராண்டியூ வெப் சீரிஸ் இன்ட்ரெஸ்டிங் ஆன ஷார்ட் மூவிஸ் இப்படி நிறைய ப்ளஸ் வெட் இட் வெயிட் வெயிட் இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு மத்த எல்லா ஓடிடிஸ விட மைனஸ் ப்ரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் உங்க சந்தோஷத்தை ப்ளஸ் பண்ண போற ஓடிடி ப்ளஸ் இப்ப உங்க கைல டவுன்லோட் பண்ணுங்க டவுன்லோட் பண்ணுங்க OTT Plus Order